பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ஜூன் 25ஆம் தேதி நம்முடைய சுதந்திர இந்திய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். அரசியலமைப்பு சட்டத்தை காலிலே போட்டு மிதித்து எல்லா விதமான அநியாயங்களையும் செய்வதற்கு வழிவகுத்த நாள். 1975 இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார்கள். பிறகு அடுத்து 21 மாதங்கள் 1977 மார்ச் 21ஆம் தேதி வரை இந்த அவசர நிலை பிரகடனமானது இருந்தது. இதனுடைய பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி ஒரு குடும்ப கட்சி. நேரு காலத்திலிருந்தே அது குடும்ப கட்சி தான். அது மட்டுமல்லாமல் எதேச்சாதிகாரமான கட்சி. அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை. நேரு பிரதமராக இருந்தபோது முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட். அதனுடைய பின்னணியே என்னவென்றால் ஊடகங்களுக்கு கிடைக்கக்கூடிய இருந்த உரிமையை பறிப்பது. அப்போதிருந்து ஆரம்பித்ததுதான் இந்த காங்கிரஸ் கட்சி குடும்ப கட்சி, பிறகு எதேச்சாதிகாரமான கட்சியாக மாறிய கதை. 1960களிலே ஆரம்பித்து 60களினுடைய பின்பகுதியில் பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் வந்த பின்னால 1960களினுடைய பின்பகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டிலே அவர் கொண்டு வந்தார். 69ல் காங்கிரஸ் கட்சி உடைந்தது. அதற்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையார். பழைய தலைவர்கள் மொரார்ஜி தேசாய், காமராஜ் போன்றவர்கள் எல்லாம் வெளியில வந்து ஓல்டு காங்கிரஸ், பழைய காங்கிரஸ் என்கின்ற கட்சியை நிறுவினார்கள். பிறகு இந்திரா அம்மையாரினுடைய தலைமையில காங்கிரஸ் கட்சியானது இருந்தது. அந்த சமயத்தில் முழு அதிகாரத்தையும் தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டார். கட்சி அதிகாரம் மட்டுமல்ல, அதிகாரிகளினுடைய அதிகாரம், அதை ஆங்கிலத்தில் கமிட்டட் பியூரோக்ரசி என்று சொன்னார்கள். தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே பதவியில் அமர்த்துவது, சீனியாரிட்டி எல்லாம் கிடையாது, தகுதியெல்லாம் கிடையாது, வேண்டியவர்களை போடுவது. அதே மாதிரி நீதிமன்றத்தில் கமிட்டட் ஜுடிஷியரி, தனக்கு வேண்டியவர்களை நீதிமன்றத்தில் பொறுப்பிலே போடுவது என்கின்ற முறையை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதுல 1971 இந்திரா காந்தி அம்மையார் ரேபரேலி தொகுதியிலிருந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றார். அவருடைய வெற்றியை எதிர்த்து, அவரை எதிர்த்து போட்டியிட்ட ராஜ் நாராயணன், சோசியலிஸ்ட் கட்சி தலைவர், அவர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்கிறார். அதன் பின்னணி என்னவென்றால், தேர்தலின் போது இவர் பிரதமராக இருந்து தன்னுடைய பதவியை தவறான விதத்தில் துஷ்பிரயோகம் செய்தார் என்று வழக்கு போடுகிறார். அந்த வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் 4 வருஷ காலம் நடக்கிறது. பிறகு 1975 தீர்ப்பு வருகிறது. ஆம், இந்த பதவி துஷ்பிரயோகமானது செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கு காரணமானவர் பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அம்மையார், ஆகவே அவருடைய வெற்றி செல்லாது என்று நீதிமன்றமானது தீர்ப்பு கூறுகிறது, உயர் நீதிமன்றம். அது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது.
அதுவும் இந்திரா காந்தி அம்மையார் அந்த காலத்தில் கட்சி, ஆட்சி, பிறகு நிர்வாகம் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்திருந்தவர். முதலமைச்சர்கள் எல்லாம் அது வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்தந்த மாநிலங்களினுடைய எம்எல்ஏக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்திரா காந்தி காலத்திலே தான் அவர் சொல்லக்கூடியவர் தான் முதலமைச்சராக வர முடியும் என்றெல்லாம் சூழ்நிலை ஏற்பட்டது. காங்கிரஸ் கட்சி முழுக்க முழுக்க குடும்ப கட்சியாக மாறிய சமயம் அந்த சமயம். ஆகவே அந்த தீர்ப்பு அவருக்கு பிடிக்கவில்லை. அவர் உச்சநீதிமன்றத்தில் முறையிடுகிறார்கள். உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு செல்கிறது. அப்போது கேரளாவைச் சேர்ந்த கிருஷ்ணய்யர், ஜஸ்டிஸ் VR Krishna Iyer அந்த நீதிபதியாக இருக்கிறார். அப்போது அவர்தான் இந்த வழக்கை விசாரிக்கிறார். அவர் ஜூன் 24ஆம் தேதி அன்றைக்கு அவர் தலைமையில் அந்த நீதிபதிகள் குழு, 13 பேர் கொண்ட நீதிபதிகள் குழு தீர்ப்பளிக்கிறது. அதில் 7 பேர் நீதிபதிகள், ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் தலைமையில் 7 பேர் இந்திரா காந்தி அம்மையார் செய்தது தவறு, அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது சரியானது என்று சொல்லுகிறார்கள். 6 பேர் தவறு என்று சொல்லி இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆதரவாக சொல்லுகிறார்கள். ஆக 7-6 என்கின்ற விகிதத்தில் இந்திரா காந்தி அம்மையார் தப்பு செய்திருக்கிறார்கள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுகிறது. அதனால அவர்கள் மறுபடியும் 6 வருடத்திற்கு தேர்தலிலே நிற்க முடியாது என்றும் அந்த தீர்ப்பானது சொல்லுகிறது. அது இந்திரா காந்தி அம்மையாருக்கு பிடிக்கவில்லை. உடனே அப்போது ஃபக்ருதீன் அலி அகமது என்பவர் தான் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி 352வது பிரிவின் கீழே நம்முடைய நாட்டில் ஜூன் 25, 1975 அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுகிறது. எல்லா முக்கிய முடிவுகளுமே கேபினெட் மந்திரி சபைக்கு தெரிய வேண்டும். ஆனால் மந்திரி சபைக்கு கூட மறுநாள் காலையிலே அவர்கள் பேப்பர் படித்துத்தான் ஓ அவசர சட்டம் வந்திருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது. ஆக முழுக்க முழுக்க இந்திரா காந்தி அம்மாவினுடைய அது தவறு. அந்த அவசர நிலை பிரகடன சட்டத்தில் இப்போ இவ்வாறு சொல்லப்படுகிறது, முழு அதிகாரமும் பிரதமரினுடைய கையில், எந்த கேபினெட் அமைச்சர்களுக்கோ மற்ற அதிகாரிகளுக்கோ எந்த அதிகாரமும் இல்லை. முழு அதிகாரமும் அவர்கள் கையிலே செல்கிறது. அவர்கள் நினைத்தால் தேர்தலை, எந்த தேர்தலை வேண்டுமானாலும் தள்ளி போடக்கூடிய அதிகாரம் அதில் இருக்கிறது. தனி மனித உரிமைகள் என்பதை எடுத்துச் சொல்லி யாரும் நீதிமன்றம் செல்ல முடியாது என்று அந்த உத்தரவு கூறுகிறது. வழக்கமாக நமக்கெல்லாம் உரிமைகள் பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் நீதிமன்றம் செல்லலாம். ஆனால் அந்த அவசர நிலை பிரகடன சட்டப்படி தனிநபர் உரிமை என்பது மறுக்கப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது. இதுதான் 3 முக்கிய அம்சங்கள். அதனுடைய அடிப்படையில் அந்த அவசர நிலை பிரகடனமானது இரவோடு இரவாக ஜூன் 25ஆம் தேதி அன்றைக்கு பிரகடனம் செய்யப்படுகிறது. அன்று இரவிலிருந்து தொடங்கி எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். பிரதானமான எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோருமே கைது செய்யப்படுகிறார்கள். முக்கியமான தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இப்படி 1,30,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த 1,30,000 பேரில் 1,00,000 பேர் RSS இயக்கம், ஜனசங்கத்தை சேர்ந்தவர்கள். பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது, சிறை சென்றது, உரிமைகளுக்காக போராடியது இந்த RSS மற்றும் ஜனசங்க இயக்கத்தை சேர்ந்தவர்கள். மிசா என்று ஒரு சட்டம் போடப்படுகிறது. Maintenance of internal security act, உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம் என்று போடப்படுகிறது. அந்த சட்டப்படி யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யலாம். 2 வருடங்களுக்கு அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்த முடியாது. அவர்களை கைது செய்து அரசாங்கம் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்ற சட்டம். அப்படி 30,000 பேர் கைது செய்யப்படுகிறார்கள் நாடு முழுவதும். அதிலே 25,000 பேர் RSS இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஜனசங்க கட்சியைச் சேர்ந்தவர்கள். இப்படித்தான் நமக்கு எதிர்ப்பாக அவர்கள் செயல்படுகிறார்கள். இது ஒட்டுமொத்த தேசத்திற்கும் விடப்பட்ட சவால். ஆனால் இதுல RSS மற்றும் ஜனசங்கம் முன்னணியில இருந்தது. அதனால நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தான் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள். பிறகு கடுமையான கொடுமைகள் நடத்தப்படுகின்றன. ஜூலை மாதம் 4ஆம் தேதி 1975 RSS இயக்கம் தடை செய்யப்படுகிறது. சுதந்திர இந்தியாவில் இரண்டாவது முறையாக RSS இயக்கம் தடை செய்யப்படுகிறது. RSS தலைவர் அப்போது இருந்த மானனீய தேவரஸ்ஜி அவர்கள் நாக்பூரில் ரயில் நிலையத்திலே கைது செய்யப்படுகிறார். பிறகு அவர் புனே சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். இப்படி நாடு முழுவதும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். மிகவும் கொடுமை. அது பற்றியெல்லாம் விவரிப்பதற்கு நிறைய நேரம் வேண்டும். RSS அமைப்பில் அலுவலகத்தில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள், ஜனசங்கத்தில் அங்கங்கு பணியாற்றி கொண்டிருந்த தலைவர்கள் எல்லாம் ரகசியமாக குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போய் கைது செய்யப்படுகிறார்கள். எந்த சிறை என்று சொல்லப்படவில்லை. கடுமையான கட்டுப்பாடுகளுக்கு இடையில அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். சிறைச்சாலையில அசாத்தியமான கொடுமைகள், சொல்லொணாத துயரங்கள் நடக்கின்றன. நம்முடைய சகோதரிகள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அதனால என்னால சொல்ல முடியாது. கைது செய்யப்பட்டவர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு நடக்க சொல்லுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். இன்னொரு வாயில சிறுநீர் கழிக்க சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நடந்த விஷயங்கள்.
என்னெல்லாம் கொடுமைகள் நாம் கற்பனை பண்ண முடியாதோ அந்த விதமான கொடுமைகள் எல்லாம் சிறைச்சாலைகளிலே அப்போது நடந்தேறின. சொல்லலாத குடும்பம். ஊடகங்கள் முதல் முறையாக முழுதும் ஊடகங்களுக்கு இருந்த மின்சாரம் உடனே நிறுத்தப்படுகிறது. 1975 ஜூன் 25 அன்று நிறுத்தப்படுகிறது. அதிலும் கடுமையாக எதிர்த்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகைகளுக்கு அந்த பிரிண்ட் நிறுத்தப்படுகிறது. பெரும் கொடுமைகள். அரசாங்கத்தை பற்றி, எமர்ஜென்சியை பற்றி செய்திகள் வந்தால் அது தடை செய்யப்படுகிறது. அதனால உங்களிலே சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், நிறைய பத்திரிகைகள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகைகளிலே தலையங்கம் எதுவும் இல்லாமல் சும்மாவே வரும். அந்த இடம் வந்து அப்படியே இருக்கு, எந்த தலையங்கம் எடுத்து இருக்காது. காரணம் அங்கே போட முடியாது. நிறைய பத்திரிகைகள் முதல் பக்கத்தை கருப்பாக போட்டன. நம்ம தமிழ்நாட்டில் துக்ளக் பத்திரிகை சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். நாங்கள் தான் கல்லூரியில முதல் வருஷம் கருப்பு அட்டையில தான் ஷோ போட்டிருந்தாரு. ஆக இப்படி பெரிய கொடுமைகள் ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டன. வெளியில இருந்த மக்கள் வெகுவாக துன்புறுத்தப்பட்டார்கள். என்ன வேண்டுமானாலும் அரசாங்கம் செய்ய முடியும் என்ற சூழ்நிலை. அதுல குறிப்பா ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, இந்திரா காந்தியினுடைய மகன் சஞ்சய் காந்தி அவர்கள் அப்போது பெரிய செல்வாக்கை எடுத்துக்கொண்டார், அதிகாரத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டார். அப்பதான் வந்து இந்த பல இடங்கள்ல மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு மாஸ் ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம், கட்டாய கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, கட்டாய கட்டுப்பாடு, அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கட்டுப்பாடு. அது குறித்து ஷா கமிஷன் விவரமாக எழுதியிருக்கிறது. எப்படி சாதாரண மக்கள், ஏழை மக்கள் எல்லாம் இதுல பாதிக்கப்பட்டார்கள். சும்மா ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்பாங்க, 3 குழந்தை, அப்படியா வா கார் ஏறு சொல்லிட்டு போய் கருத்தரிப்பு பண்ணிடுவாங்க. இப்படியெல்லாம் வெளிப்படையாக நடந்தது. மாஸ் ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம் நாடு முழுவதும் பல இடங்களிலே நடத்தப்பட்டன. அதனால மக்கள் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பல இடங்களில கட்டடங்கள் இடித்து தள்ளப்பட்டன. எனக்கு ஞாபகம் சரியாக இருக்குமானால் டெல்லியில மட்டும் 1,70,000 கட்டடங்கள், அது குடும்பங்கள், வீடுகள், பிறகு பொதுவான கட்டடங்கள், இவையெல்லாம் இடித்து செல்லப்பட்டன. சஞ்சய் காந்திக்கு காங்கிரஸ்காரருக்கு எந்தெந்த இடம் பிடிக்கலையோ அங்கெல்லாம் கட்டடத்தெல்லாம் இடிச்சு தள்ளினாங்க. 7 லட்சம் பேர் டெல்லியில மட்டும் டிஸ்பிளேஸ் பண்ணப்பட்டாங்க. அவர் இருக்கிற இடத்திலிருந்து வீடு இல்லாமல் இடம் இல்லாமல் தவிர்த்தார்கள். ஒரு இடத்துல மட்டும் 7 லட்சம் பேர் தவிர்த்தார்கள். இப்படி உள்ள இருக்கிறவர்களுக்கு சிறை கொடுமை, வெளியில் இருக்கிறவர்களுக்கு மக்களுக்கு பெரிய கொடுமை. நமக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை. முதல் தடவையாக முழுக்க முழுக்க கட்டுப்பாடுகள். அவர்கள் குறிப்பாக நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எங்கு போனாலும் வந்தாலும் அவர்களை கண்காணிப்பதற்கு பெரிய பெரிய படைகள் எல்லாம் இருந்தன. நமக்கு தெரிஞ்சது தமிழ்நாட்டில் எப்படி ராமகோபாலன்ஜி, எத்தனையோ நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் அவர்களுடைய வீடுகள் கண்காணிக்கப்பட்டன. எந்த சுதந்திரமும் அவர்களுக்கு இல்லாத சூழ்நிலை இருந்தது. இந்த சமயத்துல இந்த இயக்கத்தை ஆரம்பத்திலே கட்டமைத்து நடத்தியவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள். ஏன்னா இதுக்கு இன்னொரு பின்னணி இருக்குது. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்ப்பான மனநிலை நாட்டுல பல இடங்கள்ல 1960களினுடைய கடைசியில 70களில் ஏற்பட்டது. 1967லயே நம்ம ஜனசங்கம் சார்ந்த கூட்டணி அரசுகள் காங்கிரசுக்கு எதிர்ப்பாக 2-3 மாநிலங்களில் வந்து விட்டன. உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான் போன்ற இடங்களில, டெல்லி போன்ற இடங்களில கணிசமான எண்ணிக்கையில ஜனசங்கம் வந்தது. காங்கிரசுக்கு எதிர்ப்பான மனநிலை வந்தது. ஆக 70களினுடைய ஆரம்பத்தில் குஜராத்தில் காங்கிரஸை எதிர்த்து கல்லூரி மாணவர்கள் பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதற்கு பேர் நவ நிர்மாண் போராட்டம் என்று. அது பிறகு வெடித்து அங்கே இருந்தக்கூடிய அந்த பட்டேல் மந்திரி சபையே கவிழ்ந்தது. அதே மாதிரி வெவ்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரி அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்கள் எல்லாம் நடந்தன. அதையெல்லாம் அடக்குவதற்காகத்தான், அதை மையமா வச்சுதான் தன்னுடைய பவரும் குறைக்கப்படுகிறது, நீதிமன்ற தீர்ப்பு இப்படி வந்துடுதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு, இந்த மாதிரி அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார்கள். அதுல பெரிய கொடுமைகள் நாடு முழுவதும் எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டன. தமிழ்நாடும் அதற்கு விதிவிலக்கல்ல. நம்முடைய முன்னணி இயக்க தலைவர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்போது எதிர்கட்சியா இருந்த திமுகவும் கூட பெருமையா சொல்லிட்டு இருப்பாங்க, மிசா பேரெல்லாம் போட்டு கணேசன் அப்படின்னு எல்லாம். ஆனா இப்ப அவங்க கூட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால அப்படியெல்லாம் வந்து பெரிய பெரிய கொடுமைகள் அரங்கேறின. அதற்கு முழுமையாக அதை வடிவமைத்து அதை நடத்தியது நம்முடைய இயக்கங்களை சேர்ந்தவர்கள் தான். அதுல அண்டர் கிரவுண்ட் தலைமறைவாக இருந்து ரகசியமாக உயிருக்கு துணிந்து நம்முடைய இயக்கம் அதை வழிநடத்தியது. அதுல குறிப்பாக நம்முடைய RSS இயக்கத்தைச் சேர்ந்த தத்தோபந்த் தேங்கடி அவர்கள், BMS அமைப்பை நிறுவியவர், சுதேசி அமைப்பை நிறுவியவர். அவர் தான் வந்து அந்த ஒருங்கிணைப்பை வெளியில இருந்து தலைமறைவாக அவர் தான் செஞ்சாரு. அவருக்கு கூட பின்னால் ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த ரவீந்திர வர்மா, அவர் வந்து கேரளாக்காரரு. அவரு இந்த மாதிரி சில பேர், ஒரு 4-5 பேர் தான் இதை அண்டர் கிரவுண்ட் இருந்து வேலை செஞ்சாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து செஞ்சிருக்கிறாங்க. பெரிய அளவில் கட்சியாக இருந்து செஞ்சது ஜனதா, நம்முடைய ஜனசங்க கட்சி, நம்ம கூட சோசியலிஸ்ட் கட்சி, ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய சோசியலிஸ்ட் கட்சி இருந்தது. பிறகு காங்கிரஸ்ல காங்கிரஸ் பிடிக்காத சில குரூப்புக வந்து அந்த இளம் துருக்கியர்னு சொல்ற அந்த குரூப் வந்து இருந்தது. பிறகு லோக்தள் கட்சி, இந்த 4 அமைப்புகளை சேர்ந்துதான் இந்த தலைமறைவு இயக்கத்தை முழுமையாக நடத்தினார்கள். ஆக அது மிக கஷ்டமான காலம். மனித உரிமைகள் என்பது சுத்தமாக இல்லாத காலம். யாரு வேணாலும் யாரை வேணாலும் பிடிச்சி உள்ள போடலாம், போயிட்டு வந்தா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது. ஜெயபிரகாஷ் நாராயணன் அரெஸ்ட் ஆன பின்னால நம்முடைய ஜனசங்க கட்சியினுடைய மூத்த தலைவரான நானாஜி தேஷ்முக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவர்தான் வந்து அந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து நடத்தினார். முழு புரட்சி அப்படின்னு பேர் அதுக்கு, டோட்டல் ரெவல்யூஷன் ஆரம்பத்தில் சொன்னாங்க. பிறகு அவரும் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்முடைய கட்சியினுடைய இன்னொரு தலைவர், அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த சுந்தர் சிங் பண்டாரி, அவர் அதை ஒருங்கிணைத்து நடத்தினார். இப்படி நம்முடைய இயக்கங்கள் தான் அந்த ஒட்டுமொத்த அந்த அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியது நாம தான். இப்போ வந்து எத்தனையோ பேர் அதுக்கு பெருமை கொண்டாடலாம். ஆனால் நம்ம நாட்டில் முதல் முறையாக மனித உரிமைகள் தடை செய்யப்பட்ட போது, ஊடகங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக போராடியவர்கள் ஜனசங்கத்தினர். நமக்கு தாய் அமைப்பான RSS அமைப்பு இதுதான் போராடிச்சு. அப்புறம் 21 மாதங்கள் பெரிய கொடுமைகளுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை நாளைக்கு தான் எல்லாம் தாங்குவாங்க? அதனால தான் அந்த அப்புறம் தான் அந்த ஜனசங்கம், லோக்தளம் இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பின்னால ஜனதா அப்படிங்கிற பேர்ல தேர்தலில் நின்னாங்க. 1977 தேர்தல் நடந்தபோது அந்த தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் தூக்கி எறியப்பட்டார். இதே ரேபரேலி தொகுதி, இப்ப ராகுல் காந்தி பேசிட்டு இருக்கிற அதே தொகுதியில அதே ராஜநாராயணன் கிட்ட அந்த அம்மா வந்து தோத்து போனாங்க. நம்முடைய ஜனதா கட்சி கூட்டணியானது அப்ப 518 தொகுதி, இப்ப 543, 518 தொகுதியில 298 தொகுதியில நம்ம ஜனதா கட்சியானது வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி ஏறத்தாழ 198 தொகுதி, 190 தொகுதி குறைவாக முன்னால 71ல என்ன ஜெயிச்சாங்களோ அதை விட சுமார் 200 தொகுதி கம்மியா ஜெயிச்சு பெரும் தோல்வியை அடைந்தது. ஜனநாயகத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி அது. அதனால முதல் முறையாக நம்முடைய ஜனசங்க கட்சியை சேர்ந்தவர்கள் நாம மத்தியில ஆட்சி பண்ணோம். அதுக்கு முன்னால நம்ம மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சியில் இருந்திருக்கிறோம். முதல் முறையாக நம்முடைய ஜனசங்க கட்சியை சேர்ந்தவர்கள், அப்போது ஜனசங்கம் ஜனதான பொது பேரு, நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும், நம்முடைய அத்வானிஜி அவர்கள் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சராகவும் இருந்தார்கள். பிறகு அவங்க 2.5 வருஷ காலம் ஒரு பெரிய நல்ல ஆட்சியை நடத்தினார்கள். அதுக்கு பின்னால் அந்த கூட்டணியெல்லாம் உடைஞ்சதுங்கிறது பெரிய கதை. ஆனால் நம்ம நாட்டில் முதல் முதலாக மனித உரிமைகள் பெரிய அளவுக்கு தடை செய்யப்பட்ட போது, சுதந்திர இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது முதல் முறையாக அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறியாக்கப்பட்டு அது எந்த விதமான ஒரு அரசுக்கும் கட்டுப்படாமல் இருந்தபோது, நீதிமன்றங்களுக்கும் கட்டுப்படாமல் இருந்தபோது அதை எதிர்த்து முதலில் கேள்வி கேட்டு உயிரை துறந்து போராடியவர்கள் நாம், நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக RSS அமைப்பினர் 90 பேருக்கு மேல் அந்த சமயத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய உயிரை ஆகுதியாக்கி கொண்டிருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் நாம மார்ட்டையர்டுன்னு சொல்றோம். அந்த உயிரை தேசத்துக்காக இழந்திருக்கிறார்கள். ஆக இந்த அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து போராடியதுல நம்முடைய இயக்கங்களுக்கு தான் முழு பெரிய பங்கு இருக்கிறது. அதுக்கு பின்னால இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஒரு பெரிய செக் வச்சதுல நாம தான் வந்து பெரிய பங்கு வைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவங்க திருந்தல. முதல் முறையாக அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல அது வரைக்கும் சீனியர் மோஸ்ட் ஜட்ஜ் யாரு மூத்த நீதிபதியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை நீதிபதி கொடுப்பாங்க. ஆனா அந்த அம்மா பீரியட்ல தான் அவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு சொன்ன 6 பேர்த்துல ஒருத்தர் எடுத்து சீனியாரிட்டியில 3 பேர்த்த சூப்பர் சீடு பண்ணி அந்த அம்மா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கொடுத்தார்கள். பிற்காலத்துல வந்து ராஜீவ் காந்தி, அதற்கு பின்னால சோனியா காந்தி ஆழ்ந்த காலங்கள் எல்லாம் நடந்த தப்புகளுக்கு அது மூல காரணமாக அமைந்தது இந்திரா காந்தியினுடைய அந்த ஆட்சி காலம்தான். ஆக நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த அவசர நிலை பிரகடன காலம் 21 மாத காலம் என்பது ஒரு கருப்பு காலம். அது எந்த காலத்திலும் நம்முடைய நாட்டிற்கு வரக்கூடாது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து திருத்தியவர்கள் 90 தடவைக்கு மேல திருத்தியவர்கள் வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி ஆட்சி கலைப்பு ஏறத்தாழ சுமார் 70-80 தடவை பண்ணவங்க இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான். அது மட்டுமல்லாம 1971 சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது, நீங்க அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது, சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்திரா காந்தி அம்மா அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் 24வது சட்ட சீர்திருத்தம் அப்படின்னு திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம்னு கொண்டு வந்தாங்க. ஆக முதல் முதலாக அரசியலமைப்பு சட்டத்துல பற்றி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பின்னாலும் கூட அதை எதிர்த்து தன்னுடைய பாராளுமன்றத்தினுடைய அதிக எம்பிக்களை பயன்படுத்தி அதை எதிர்த்து சட்டம் போட்டது இந்திரா காந்தி தான். ஆக காங்கிரஸ் கட்சிக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. இப்பேற்பட்ட அந்த குடும்பத்தினுடைய வாரிசு ராகுல் காந்தி தான் நேற்று பிரதமர் மோடி பதவி ஏற்கிறாரு. 240 சீட்டுங்கிறது நம்ம நாட்டில் அதிகமான சீட்டு. ஏன்னா வெறும் 99 சீட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. அதை வச்சுட்டு அவர் பதவி ஏற்கும் போது அரசியலமைப்பு சட்டத்தை சின்ன புத்தகத்தை கையில் எடுத்து காட்டுறாரு. அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. தொடர்ந்து அவங்க அதை அவமதிச்சுட்டு வர்றாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டம் சொன்ன போது அதை எதிர்த்து இவங்க சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. 21 மாத காலம் நம்ம நாட்டுல அவசர நிலை பிரகடனத்தை வைத்திருக்கிறார்கள். இதனால பல லட்சம் பேருக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பேர் ஜெயில, லட்சக்கணக்கான பேர் ஜெயிலில் இருந்திருக்கிறாங்க. ஊடகங்கள் முழுவதும் இருட்டடிப்பு செய்யப்பட்டன. ஊடகத்தை நடத்துபவர்கள் பெரும் தொல்லைகளுக்கு உள்ளானார்கள். அதனால அவங்க சொன்னதை கேட்கறவங்க தான் செய்ய முடியும். அதனாலதான் அத்வானிக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, மற்ற எதிர்கட்சிகள் ஊடகங்கள் எல்லாம் வந்து வளைய சொன்ன போது அவர்கள் தவழ்ந்தார்கள் என்றார். When they were asked to bend, they crawled அப்படின்னாரு. வளைஞ்சு விடு அப்படின்னு சொன்னா இவன் கீழே படுத்துட்டான், ஊருக்கு தவழ்ந்து போனான். அந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவித்தார்கள். ஆனால் அதை எதிர்த்து நம்முடைய இயக்கம் தான் நின்றது.
ஆகவே நம்ம நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக, ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக ஒரு இயக்கம் வேலை செய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இயக்கம் RSS மற்றும் ஜனசங்கம் தான். துயரமான காலம், சுதந்திர இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் செயலிழந்த காலம். அந்த காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இது குறித்து தற்போதைய இளைஞர்கள், புதுசாக படித்து இப்போ வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் இதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இது குறித்து நாடு முழுவதும் அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த பகுதிகளில் நாம் இது குறித்து பேசுகிறோம். இதை முடிச்சுட்டு கூட நம்முடைய மாவட்ட தலைவர் ரமேஷ் ஒரு கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். மக்களுக்கு இது தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் அதனால தான் நடந்துட்டு கொண்டு வருகிறது. ஆகவே இது குறித்து நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்லாம் தகவல்களை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியலமைப்பு சட்டத்துல பற்றி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பின்னாலும் கூட ஆக காங்கிரஸ் கட்சிக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. இப்பேற்பட்ட அந்த குடும்பத்தினுடைய வாரிசு ராகுல் காந்தி தான் நேற்று பிரதமர் மோடி பதவி ஏற்கிறாரு. 240 சீட்டுங்கிறது நம்ம தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டம் சொல்லும் போது அதை எதிர்த்து இவங்க சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க.
கருத்தரங்கம் போச்சு. பிரஸ் மீட் இன்னும் ஆரம்பிக்கல, கருத்தரங்கம் தானே போயிட்டு சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய இன்றைய தினம் ஆண்டுகளுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு அவசர நிலையை காங்கிரஸ் அரசாங்கம் பிரதமர் இந்திரா காந்தி அவருடைய நாடு முழுவதும் கருத்தரங்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக இந்த கருத்தரங்கமானது நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு